Hi hello friends, welcome back to family.
Hello friends, welcome back to SAA Family.
நாங்க மறுபடியும் வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
ஓகே, இன்னைக்கு நாங்க கிச்சன்ல இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கறோம்னா என்ன பண்ண போறோம்?
Cooking.
Okay okay நாங்க நைட் டின்னருக்கு ஒரு ஸ்பெஷலான குக்கிங் பண்ண போறோம். அது என்ன குக்கிங்னா,
தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை.
அம்மா சுட்ட தோசை கிடையாது, நீங்களே சுட்ட தோசை.
நாங்க சுட்ட தோசை.
ஓகே, இன்னைக்கு இவங்க லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைமா பசங்க அவங்களாவே தோசை ஊத்தி சாப்பிட போறாங்க.
ரொம்ப குஷியோ?
ஆனா இதுவும் ஒரு கேம் மாதிரி தான். யாரோட தோசை நல்லா சூப்பரா பர்ஃபெக்டா நல்லா கலர்ஃபுல்லா நல்லா டேஸ்டியா இருக்கோ அவங்களோட தோசை தான் வின் ஆக போகுது. ஓகேங்களா? ஆனா நீங்க சுட்ட தோசையை நீங்களே சாப்பிடணும்.
ஓகே
நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அதை நீங்களே சாப்பிடணும். ஓகேங்களா?
ஓகே.
ஓகே, தோசைய நார்மலா சுட்டா நல்லா இருக்காது. அதுக்கு மேல கொஞ்சம் வெரைட்டி ஐட்டம்ஸ் போட்டாதானே நல்லா இருக்கும். ஓகே, அதுக்கு மேல என்னென்ன டாப்பிங்ஸ் போட போறோம்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம டாப்பிங்ஸ்க்கு என்னெல்லாம் போட போறோம்னா, கொத்தமல்லி போட போறோம். அப்புறமா கேரட் தூவி வச்சிருக்கேன், கேரட்டு, டொமேட்டோ, சீஸ் துருவி வச்சிருக்கிறேன். அப்புறமா ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கோம் ஆனியன், கேப்சிகம், இது சில்லி சாஸ், அப்புறமா tomato ketchup, sweet and spicy tomato ketchup, அப்புறமா இது வந்து ஸ்மோக்ட் பேப்ரிக்கா பவுடர், அப்புறமா peri peri powder, peri peri mix powder, அப்புறமா இத்தாலியன் சீசனிங். இவ்வளோ வச்சிருக்கிறோம். இதை வச்சுதான் நம்ம இன்னைக்கு தோசை பண்ண. அப்புறமா மெயின் நம்மளோட ஹெட் என்ன, சிக்கன் தானே. சிக்கன் கீமாவில் பண்ண ஒரு மசாலா. இவ்வளோதான் நம்ம நாங்கள் இதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கிறோம். இதை வச்சு என்ன பண்ண போறோம்னு பார்க்கலாம் வாங்க. மெயினா அப்புறமா தோசை மாவு தேவைப்படுது. தோசை ஊத்துறதுக்கு தோசை மாவு பேட்டர் இங்க இருக்குது. இதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம கிட்ஸுங்க கூட ஒரு நியூ கேம் ஆட போறோம். அது என்ன கேம்னு வந்து பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் டாப்பிங்ஸ்னு பாத்தீங்க, பாக்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லா இருந்துச்சு. அதை வச்சுதான் இன்னைக்கு இந்த குட்டீஸ் எல்லாம் தோசை ஊத்த போறாங்க. ஃபர்ஸ்ட் யார் ஊத்த போறீங்க?
நா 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 நா.
ஆள் சரி சரி ஓகே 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 ஆள் ஆளுக்கு சண்டை போடாதீங்க. நம்ம வந்து சின்னதுல இருந்தே பெருசு ஊத்துற மாதிரி போகலாம். அப்படி சின்னதுல இருந்தே சின்ன பெருசா சின்ன பசங்கள இருந்து பெரிய பசங்க ஊத்துற வரைக்கும் போகலாம். அப்படி சின்னதுல இருந்தே பெரியவங்க போறோம்னா ஃபர்ஸ்ட் யார் ஊத்தணும்?
சாண்வி.
ஏய் சாமி கிடையாது, நான் தான். ஏன்னா நான் தானே சின்ன.
செல்லாது செல்லாது, நீ சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
ஓகே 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 நான் ஜோக்குக்கு தான் சொன்னேன். சின்ன வயசுல இருந்து பெரிய வரைக்கும் ஆர்டர் படி பார்த்தோம்னா நம்மளோட சானி சாண்ட்ரா தான் ஃபர்ஸ்ட் ஊத்த போறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட். இதுக்கு முன்னாடி தோசை ஊத்துறீங்க சாமி?
இல்ல
மம்மி தோசை ஊத்துறத பாத்துருக்கிறியா?
பாத்துக்கிறேன்.
ஆஹ் தோசை ஊத்துற பாத்துருக்காங்க. நானும் பக்கத்துல இருக்க போறேன், அதனால எந்த ஒரு பயமும் கிடையாது. அவங்களுக்கு நான் எப்படி எப்படின்னு சொல்லி கொடுக்க. ஆனா மாவு மட்டும் ஊத்துறதுதான் நான் உங்களுக்கு கைட் பண்ணுவேன். மத்ததெல்லாம் டாப்பிங்ஸ் எல்லாம் உங்க இஷ்டத்துக்கு, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ
மம்மி திருப்பி
நீங்க எப்படி இப்படி இப்படி செஞ்சுட்டு இப்படி சொல்லுறீங்க?
அதெல்லாம் நான் பண்ணிக்கலாம். நீங்க ஒன்லி உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குதோ, மிக்கி மவுஸோ ஃபிளவரோ டெடி பியரோ எந்த ஷேப் பிடிச்சாலும் உங்களுக்கு எந்த எந்த மாதிரி உங்களுக்கு, இல்லைன்னா நார்மலா ரவுண்டு ஊத்துறதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்ல நீங்க ஊத்திக்கலாம். ஓகேங்களா?
ஓகே
ஓகே, தோசை மாவு ஊத்துறதுக்கு மட்டும்தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன். மேல போடுற டாப்பிங்ஸ் எல்லாம் உங்களோட விருப்பம். இங்க நிறைய டாப்பிங்ஸ் காமிச்சல, அதுல உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்க அது மேல ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா?
ஓகே,
உங்களுக்கு பிடிக்காத ஐட்டம்ஸ் நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம். எதெல்லாம் வெளியில எல்லாமே போட்டு பண்ணோம்னா எல்லாமே போட்டு பண்ணுங்க. இல்ல வேண்டாம்னா அதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்து அடுத்ததை போட்டு, அங்க கேமரா பாரு, அடுத்தடுத்ததை போட்டு அவங்க இப்பவே ப்ரிப்பேர் ஆகுறாங்க என்னெல்லாம் போடலான்னு. நாம தானே. சரி ஓகே, நம்ம இப்ப வளவலன்னு பேசாம
வீடியோக்குள்ள போலாம்.
சரி ஓகே, அப்ப நம்ம ஆஹ் சின்ன பொண்ணு ரெடி ஆயிட்டாங்க. சேர் மேல ஏறி உட்கார்ந்து ரெடி ஆயிட்டாங்க. ஓகே ஓகே, இரு இருங்க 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 வெயிட். ஓகே, சானி சாண்ட்ரா தோசை ஊத்த ரெடி ஆயிட்டாங்க. ஏ அப்புறம் செஞ்சீங்களா, யாரு தோசை ஃபர்ஸ்ட் ஊத்துறாங்களோ அவங்களுக்கு நீங்க ஹெல்பர்ஸா அவங்க என்ன அங்க இன்கிரீடியன்ஸ் எல்லாம் அந்த சைடு வச்சிருக்கிறேன், மேல போடுற டாப்பிங்ஸ் எல்லாம் அந்த பக்கம் வச்சிருக்கிறேன். ஆஹ் சான்வி எது கேக்குறாலோ அதை டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்கணும். ஓகேங்களா?
ஓகே,
அப்ப நீங்க ஸ்லோவா எடுத்து கொடுத்தீங்கன்னா தோசை வந்து கரைஞ்சு போயிடும்.
கரஞ்சு
அதனால அவ ஊத்துன உடனே நீங்க என்ன பண்ணணும், அவ என்ன உனக்கு என்ன பிடிக்குமோ அதை கேட்கணும்.
கொடுக்கணும்.
ஓகேவா? ஆஹ் ஃபர்ஸ்டே பாத்துட்டு உனக்கு எதெல்லாம் ஓகேன்னு பார்த்து அவங்கள்ட்ட சொல்லிட்டு அவங்க எடுத்து வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? சரி சரி ஓகே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நம்மளோட சானி சாண்ட்ரா இங்க பாருங்க மேடம், எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
சானியை மட்டும் தான் ஹாய் சொல்ல சொல்றேன். ஓகே சானி இங்க பாரு, ஃபர்ஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஹாய் சொல்லிடு.
ஹாய்,
தோசை ஊத்த ரெடியா?
ரெடி.
சானி சாண்ட்ரா தோசை ஊத்த ரெடி ஆயிட்டாங்க. நம்ம லைவ் அது பார்க்க. ஓகே, இப்ப நான் வந்து உங்களுக்கு சானி சாண்ட்ரா தோசை ஊத்துறத காமிக்கிறேன். அவ என்ன கேக்குறாலோ டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்கணும். இரு வெயிட் பண்ணு. சரி ஓகே சாமி, என்ன ஷேப்ல ஊத்த போற?
சர்க்கிள்.
சர்க்கிளே ஓகேவா? ஓகே, சர்க்கிள்ல ஊத்துங்க பாக்கலாம். ம் ஓ பரவாயில்லையே, சாமி சாண்ட்ரா சர்க்கிள்ல எந்த ஒரு ஹெல்ப்.
நான் சின்னதா பண்றேன்.
ஓகே ஓகே, சின்னதா பண்ணாலும் ஓகே தான்.
எப்படி இருக்குது?
ஆ போதும் போதும் போதுமா உங்களுக்கு சின்னது? ஓகே, அந்த ஆயில் இது பவுல் எடு. ம்
அவளே ஊட்டட்டும்.
மாவு வந்து இதுல வச்சுட்டு, ஓகே, இதுல வந்து ஆயில வந்து ஊத்திடுங்க, சைட்லயே ஊத்தணும். ஓகேவா?
அவ்வளோ இல்ல, லைட்டா எடுத்து அங்க
சரி, இதை நான் மட்டும் நான் ஹெல்ப் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்படி ரவுண்டா ஊத்திடணும்.
எல்லாருக்கும்
மேல என்ன டாப்பிங்ஸ் போடணும்? டக்கு டக்குன்னு போடணும். இதெல்லாம் மாவு வந்து பாயில்.
டக்கு டக்கு சொல்லு. கேரட் கேரட் போதும்.
கேரட்டா? அப்ப கேரட் போடுங்க.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
நிறைய எடுத்து போடு.
நிறைய எடுத்து போடு.
அவளுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு போட்டுக்கணும்.
சீஸ் சீஸ் வேண்டாம், டொமேட்டோ
வேற என்ன வேணும்? டொமேட்டோ கொடுங்க. ஓகே, டொமேட்டோ போடுறாங்க.
நெக்ஸ்ட்
ஆஹ் சாமியும் ஒரு செஃப் ஆயிட்டாங்க. அப்புறமா வேற என்ன வேணும் சாமி?
சிக்கன்.
கோரியண்டரா? கொத்தமல்லி போட்டா சாப்பிடுவியா? நீ பண்றது நீ தான் சாப்பிடணும், ஓகேவா? ஃபுல் தோசையும் சாப்பிட்டு காலி பண்ணணும்.
அதுவும் ஒரு சேலஞ்ச் வைக்கலாமா?
சிக்கன் சாப்பிட மாட்டியா? அதான் இருக்கு சிக்கன்.
சிக்கன் சிக்கன் குருமா
வேண்டாம்.
சிக்கன் போடு கொஞ்சம், எவ்வளவு தேவையோ அவ்வளவு போட்டுக்கோ சிக்கன்.
சிக்கன் எவ்வளவு வேணும் எடுத்துக்கோ, கை ஃபுல்லா எடுத்துக்கோ.
அவ்வளவு போதுமா? இவ்வளவு போதுமா?
Chicken chicken Saanvi
chicken cheese வேண்டாம்.
Cheese cheese சீஸ் வேணாம், இவ்வளவு போதுமா உனக்கு? சரி ஓகே, தோசை கரண்டி எடுத்து கொடுங்க.
தோசை பண்ணீங்க.
அது சரி.
Done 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 done.
நீங்களே நீங்களே திருப்பிப்பீங்களா? இல்ல ஐயோ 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 அதுக்குள்ள ரெடி ஆயிட்டீங்களா? சரி எடுங்க பாக்கலாம். சீஸ் போடுறவங்க மட்டும் அத ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சாமி. சீஸ் போடுறவங்க மட்டும் டர்ன் பண்ணக்கூடாது. சீஸ் போடாதவங்க டர்ன் பண்ணிக்கலாம். ஏன்னா சீஸ் போட்டா தோசை கல்ல ஸ்டிக்கி ஆயிடும். அதனால இவங்க வந்து சீஸ் போடல, அதனால வந்து டர்ன் பண்றாங்க. ஆஹ் அப்படிதான் அப்படிதான். ஓ பரவாயில்லையே சாமி. இரு இரு குக் ஆகட்டும். சாமி சாண்ட்ரா ஃபர்ஸ்ட் டைம் போட்ட தோசை எப்படி எப்படி ஃபீல் பண்றீங்க சாமி? ம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறியா? சரி ஓகே, நீங்க சுட்ட தோசை இது கொஞ்சம் பாயில் ஆகுது, ஓகேங்களா? சரி
Wow.
Okay, நம்ம நம்ம பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் சானி சாண்ட்ரா பண்ண தோசை பாத்தீங்களா எவ்வளவு கலர்ஃபுல்லா வந்திருக்குன்னு பாத்தீங்களா? அவங்களுக்கு பிடிச்ச டொமேட்டோ, கேரட்டு, கோரியண்டர், சீஸ் வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஆனா நீ வந்து
ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆலியானா தோசை ஊத்த ரெடி ஆயிட்டாங்க. ஆஹ் இதுக்கு முன்னாடி தோசை ஊத்திருக்கியா?
இல்ல.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா? உங்களுக்கு பயமா ஏதாச்சும் இருக்கா? இப்ப சரி, ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஊத்த போறாங்க, நம்ம வந்து காமிச்சிடலாம், ஓகேங்களா? ம் ஓகே, ஊத்துங்க. என்ன ஷேப்பு?
ஹார்ட்.
ஹார்ட்டா? ஊத்துங்க பார்க்கலாம், ஹார்ட் வருதான்னு.
வருது. அவ்வளவு
ஓகே, அவங்க ஹார்ட் ஹார்ட் ஊத்த போனாங்க, அது ஆப்பிள் ஷேப் ஆயிடுச்சு.
ஆப்பிள்.
ஓகே, ஏதோ ஒண்ணு டக்கு டக்குன்னு டாப்பிங்ஸை போட்டுருங்க, இல்லைன்னா தோசை மாவு வந்துடுச்சுன்னா போடுறது கஷ்டம். போடுங்க.
ஃபர்ஸ்ட் கேரட் போடுறேன்.
ம்
நானே நானே பண்ண Dosa.
நெக்ஸ்ட் chicken.
ம் நல்லா ஸ்ப்ரெட் பண்றீங்களே.
Okay, next sauce.
ம்
Next கொத்தமல்லி.
ஓகே, கெச்சப் போட்டாச்சு. ம் நெக்ஸ்ட் ஆயில் ஊத்திக்கலாம். நான் ஆயில் ஊத்திக்கிறேன்.
ஆயில்
ஆ எடுத்து எடுங்க.
ம் அவ்வளவுதானா? இவ்வளவுதானா உங்களோட இன்கிரீடியன்ஸ்?
ஆ
சரி, அங்க ஒரு மூடி வச்சிருந்தேன் எடு. ஏன்னா இவங்க கெச்சப் வந்து ஜாஸ்தியா ஊத்திருக்காங்க, அதனால அதை டேர்ன் பண்ணா ரொம்ப அடுத்தவங்களுக்கு தோசை ஊத்த கஷ்டமாயிடும். அதனால நம்ம ஒரு லிட்டை வச்சு மூடி
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
வச்சிடலாம். அங்க பாருங்க, ரெண்டு பேரும் எப்படி பாத்துட்டு இருக்காங்க, ஆடியன்ஸ் மாதிரி உட்கார்ந்து பாத்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, எப்படி நல்லா வருமா ஆலியா?
நல்லா வரும், நல்லா வருது.
நல்லா வருமா? நீ பண்ற தோசை நீ தான் சாப்பிடணும்.
ஆ சரி.
பாரு, சிக்கன் இவ்ளோ இருக்குது, யாருக்குமே சிக்கன் தேவைப்படல.
எனக்கு கொஞ்சம் சாப்பிட, கொஞ்சம் சாப்பிட.
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தான் யூஸ் பண்றாங்க.
நான் வரேன் நெக்ஸ்ட் ரவுண்ட், நான் வரேன், வெயிட் பண்ணு.
அதுக்குன்னு எல்லாத்தையும் வாரி போட்டு வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, ஓகேயா?
நான் வரேன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
நீங்க பண்ண தோசைய நீங்க தான் சாப்பிடணும். யாரோடது டேஸ்டா இருக்குன்னு லாஸ்ட்ல நம்ம டேஸ்ட் ஒவ்வொருத்தவங்களும் மாறி மாறி அவங்கவுங்க தோசையை சாப்பிட்டுட்டு யாரோடது நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லணும், ஓகேவா?
ஓகே.
என்ன ஒன்று ஓபன் பண்ணுங்க.
ஓபன் பண்ணலாம், அது கொஞ்சம் வேகட்டும். பாத்தியா மாவா இருக்கு, கொஞ்சம் வேகட்டும். ஏய் திருட்டுக்கோழி, அங்க இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கியா சிக்கனை? சாமி சாண்டா உட்கார்ந்து இருக்க ஸ்டைல பாருங்க.
அதுல சிக்கன் குழம்பு செய்யலாம். அதுல
நீங்க கொஞ்சம் குண்டா ஊத்துனால கொஞ்சம் டைம் எடுக்குது, ஓகேவா?
குண்டா ஊட்டினா சாஃப்டா இருக்கும்.
அது நம்ம ரெண்டு சைடும் ரோஸ்ட் பண்ணா நல்லா இருக்குது. ஒரே சைடு வச்சு வேக வைக்கணும். அதுவும் கெச்சப் நிறைய போட்டுட்டுனால சரி ஓகே, அவங்க பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் டைம் பண்றது இல்ல, நல்லா பாத்துக்கலாம். அங்க சைடா இருந்து ஒரு ஆல்பியானாங்கிற ஒரு திருடி இருந்து சாப்பிட்டுட்டே இருக்கா, திருட்டு கோழி. ஆஹ் பேர் என்ன?
பிரி பிரி மிக்ஸ்.
பிரி பிரி
பிரி பிரி மிக்ஸ் போடுறேன்னு சொல்றாங்க, அதனால போடலாம். கொஞ்சமா போடு, ஆல்ரெடி கெச்சப் எல்லாம் போட்டிருக்கேன்.
போதும்,
ஆலியானோட தோசை பாத்தீங்களா, சூடு பறக்க எவ்வளவு கெச்சப்ப ஊத்தி வச்சிருக்க நீ, சூப்பரா இருக்குமா?
சூப்பரா இருக்கும்.
ஆலியானா கிறிஸ்டி பண்ண தோசை கெச்சப் தான் ஜாஸ்தியா இருக்குது. ஓகே, நெக்ஸ்டா நம்மளோட ஆல்பியானா தோசை ஊத்த ரெடி ஆயிட்டாங்க. இவங்க ஒரு நான்வெஜ் பிரியர், அதனால சிக்கன் நிறைய எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால பார்க்கலாம் அவங்களோட கைவண்ணம் எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஓகே, தோசை ஊத்த ரெடியா?
ஆ ரெடி.
இதுக்கு முன்னாடி ஊத்திருக்கியா?
ஆமா, ஒரு வாட்டி நீங்க ஊட்ட சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ம்
ஒரே ஒரு வாட்டி தான் ஊத்தி இருக்கேன், நல்லா வந்துச்சு. இந்த வாட்டி எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
சரி சரி ஊத்துங்க.
போடு போடு, டக்குன்னு போடு. வெளியே தோசைக்கல் வெளியே அவசரம் கொடுக்கீங்க. எல்லா தோசைக்கல்லும் வெளியே போட்டா நெக்ஸ்ட் டைம் நான் ஊத்தும் போது ஒழுங்கா வருமா? ஆ
எல்லாமே நீங்க தான் சாப்பிடணும் மேடம்.
நான் சாப்பிடுவேன்.
சரி, ஓகே, அவ்வளவுதானா? மூடி வச்சிடலாமா?
பெரிய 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 பெரிய
ஓகே, டாப்பிங்ஸ் எல்லாம் நிறைய வாரி போட்டிருக்காங்க அவங்க. தோசை நம்ம மூடி வச்சிடலாம். அப்பதான் சீஸ் எல்லாம் கொஞ்சம் மெல்ட் ஆகி ரோஸ்ட் ஆகும். ஓகே, மூடி வச்சிடலாமா?
அது எல்லா டாபிக்ஸும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ஓகே
பெரிய பெரிய பவுடர்
சாண்டி சாண்ட்ரா, இப்பவே தோசை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அது அப்படியே இருக்கட்டும், லாஸ்டா நம்ம டேஸ்ட் பண்ணலாம். ஓகேவா?
என்னோட தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நிறைய சிக்கன், சீஸ் எல்லாம் என்னெல்லாம் டாபிக்ஸ் இருக்கு அதுதான் போட்டேன். லீவிங் this two masalas
அது அது அந்த சில்லி அது போட்டாங்க.
அது போட்டேன். இது ரெண்டு மசாலா விட்டு, ஏன்னா இது ரொம்ப காரமா இருக்கு.
ஓகே ஓகே, பண்ணுங்க பண்ணுங்க. ஆனா ஒண்ணு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நான் கட் பண்ணி ரெடி பண்ணி வைப்பேனா, இவங்க நோகாம வந்து டாப்பிங்ஸ் பேர்ல எல்லாம் போடுவாங்களா? ஆ இந்த இந்த ஸ்டோரியை நான் போய் எங்க போய் சொல்றது? ஆ
ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன். டொமேட்டோ கட் பண்ணது நானு, வெங்காயம் கட் பண்ணது நானு, இந்த சிக்கன் பொடி பொடியா பண்ணி இதுல மசாலா ரெடி பண்ணது நானு, எல்லாமே நானு. வந்து கேமுங்கிற பேர்ல எல்லாத்தையும் போட்டு பண்றது இந்த பசங்களாம். உம்
Thank you.
இது போக கேம் எல்லாம் முடிஞ்ச பிறகு இதை வாஷ் பண்ணி வைக்கிறது யாரு?
நான்
நீயா? ஏன் பொய் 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 பண்ணவே மாட்டா, நான் தான் பண்ணணும். ஏய் நான் பண்ணணும், நீ அதுக்குள்ளோட சிக்கனை வாரி சாப்பிட்டு காலி பண்ணாத. சரி ஓகே, நீங்க பண்ணது எப்படி இருக்கு பாருங்க. சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி ஒரு மினி பீஸா மாதிரியே பண்ணிருக்காங்க. ஓகே, உங்களோட குக்கிங் முடிஞ்சிருச்சு, சீஸும் மெல்ட் ஆயிடுச்சு.
எங்க சீஸ்?
ஆல்ஃபியானா தோசையை போடுறாங்களா என்னன்னு பார்க்கலாம். ஓஹோ, போட்டுட்டாங்களே, நல்லா கம கம கமன்னு பீஸா ஸ்டைல்ல பண்ணிருக்காங்க. நீங்க இதை தான் எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, நான் இன்னும் கொஞ்சம் சீஸ் ஆட் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா
அப்ப போட வேண்டியதானே.
விடுங்க,
சரி ஓகே, நெக்ஸ்ட் யார் பண்ண போறா?
The great, the bread, the wait, the mummy.
Next நாங்க தான் போட போறோம்.
The mummy is the dummy.
ஏன் என்னோட சைஸுக்கு பெரிய தோசையா ஊத்தி நிறைய மசாலா ஸ்பைசஸ் டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டு நல்லா அருமையா பண்ண போறேன் அப்படின்னு சொல்றேன். ஆனா எப்படி வருதுன்னு தெரியல. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னோட கோட்டா நான் தான் இப்போ தோசை ஊத்த போறேன். இப்போ டாப்பிங்ஸ் என்னெல்லாம் போடுறேன்னு நான் இங்க ஷோ பண்றேன். ஆனா டைரக்டா காமிக்க முடியாது, ஏன்னா நம்மளே ஹேண்டில் பண்ண பசங்களால ஹேண்டில் பண்ண முடியாது. நான் போட்டுட்டு லாஸ்ட் என்னோட வியூவை காமிக்கிறேன், என்னோட தோசை எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மாவு ஊத்திக்கிறேன். கொஞ்சம் கேரட், ஃபர்ஸ்ட் கேரட் நான் போட்டுக்கிறேன் மாவு, தோசை மாவு மேல. எல்லாரும் நல்லா இன்ட்ரெஸ்டா பாத்துட்டு இருக்காங்க, இங்க என்ன பண்றாங்க அப்படின்னு. நான் போட்டுக்கிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறமா நான் வந்து இந்த சிக்கன் பொடி மாசா போட்டுக்கிறேன்.
அம்மா, நல்லா தாராளமா அள்ளி போடுறீங்களே.
நான் உங்களுக்கு கம்மியா போடணும் ஜாஸ்தியா போடணும் எதுவுமே சொல்லல, உங்க இஷ்டத்துக்கு தானே விட்டேன். நீங்க போட வேண்டியதானே, போடாம விட்டது உங்க மிஸ்டேக். இப்ப ஏன் மேல வந்து சொல்லிட்டு இருக்கீங்க தாராளமா போறீங்க அப்படி போறீங்க இப்படி போறீங்க.
நான் போட்டிருக்கேனே, நல்லா தாராளமா. அது நான் தான் நீ கேக்கு போன இந்த மாதிரி ஒரு கேக்கு போட்டேன்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து சீஸ் போட்டுக்கிறேன். சிக்கன் மேல சீஸ் போட போறேன்.
இந்த பீஸாவை பண்ணிட்டு இருக்கீங்க.
லைக் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட தோசைய காமிக்கிறேன். இங்க பாத்தீங்களா, பீஸா மாதிரியே வந்திருக்கா பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? லாஸ்டா நான் பண்ணனால இருந்த எல்லாத்தையுமே போட்டு ஒரு பீஸா தோசை பண்ணிட்டேன். அழாதீங்க அழாதீங்க, இப்பவே மூஞ்சி சொங்கி மூஞ்சி ஆயிடுச்சு. ஏன் மேடம் என்னாச்சு?
நான் நினைச்சேன் நீங்க பண்ணிட்டு.
நீனும் அதே மாதிரி உன்னோட தோசையை எடு பாப்போம். ரெண்டு இதையும் வச்சு பாக்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆஹ் கிட்டத்தட்ட நானும் நீயும் பண்ணது ஒரே மாதிரிதான் இருக்குது. என்ன நான் கொஞ்சம் பெருசா கொஞ்சம் டீசெண்டா பண்ணிருக்கிறேன், நீ கொஞ்சம் சரி பரவாயில்ல, உன்னோட ஏஜுக்கு நீ எப்படியாவது பண்ணிருக்கியே. சரி, நம்ம வந்து இந்த தோசைய வந்து ஊத்தி வச்ச மூடி வச்சிடலாம். அப்பதான் நம்ம போட்ட சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி நல்ல ஒரு பீஸா லுக்குல. இத கறி தோசைன்னு சொல்றதா இல்ல பீஸா தோசைன்னு சொல்றதா, என்ன மூஞ்சி டொங்கிடுச்சு. ஆஹ் ஆலியானா நீ இருக்கிறியா இல்ல போயிட்டியா?
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஏய் தள்ளு தள்ளு, ஏய் இப்பவே சாப்பிடாதடி. இங்க பாருங்க ஃப்ரெண்ட், இங்க டாஸ்க் முடிக்கிறதுக்குள்ளாடியே அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கா. இப்பவே சாப்பிடாத. லாஸ்டா நம்ம எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் காமிச்சு இப்படி நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு காமிக்கலாம், யாரு நல்லா இருக்குன்னு அவங்க பார்த்து சொல்லுவாங்கல்ல.
ஏ பத்தியா?
அதுக்கு முன்னாடி நீ எப்படி சாப்பிடலாம்? சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மம்மியோட தோசை ஆன பிறகு நம்ம ஹால்ல போய் கொஞ்சம் காத்துல உட்காரல. இங்க ரொம்ப கிச்சன்ல இருந்து இங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சொட்டிங் ஆகி நம்ம சமையல் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க நல்லா ஹாயா ஒரு சின்ன தோசையை ஊத்திட்டு போய் உட்கார்ந்தாச்சு. என்ன ஆல்ஃபியா, நான் மூஞ்சி சொங்கி மூஞ்சி மாதிரி ஆயிருக்குது.
நான் என்ன
ஓகே, நாலு ஓரோட தோசையும் காமிச்சிட்டு யாரோடது பெஸ்டா இருக்குன்னு பாத்துக்கிட்டு நம்ம சாப்பிடலாம். ஓகே, ஷேர் பண்ணி சாப்பிட போறோம். யார் யாருக்கு என்னென்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க தோசையை அவங்க சாப்பிடணும் இல்ல, கொஞ்சம் ஷேரிங்ல சாப்பிடலாம். ஓகேயா?
ம் உங்களோடது எனக்கு டூ பீஸ் வேணும்.
Two piece.
எனக்கு ஒன் பீஸ். எனக்கு எனக்கு டூ பீஸ்.
வாவ், இங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்,
ஐயோ, என்ன என்ன
டக்குன்னு பார்த்தா ஒரு பீஸா மாதிரியே இருக்குல்ல. Hi, jolly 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 jolly. Okay okay, ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹாலுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டு நம்ம மீட் பண்ணலாம். ஓகேயா?
ஓ
எல்லாரும் பிளேட் எடுத்துட்டு ஹாலுக்கு ஓடுங்க. ஓகே, நாங்க இங்க கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டு அங்க வந்து உங்களை மீட் பண்ணி நாங்க தோசை காமிச்சு சாப்பிடலாம்.
ஆ
ஓகேவா? இது ஆல்ஃபியானோட தோசை. இந்த தோசையோட நேம் என்ன மேடம்?
பீஸா தோசை.
பீஸா தோசையா?
இல்ல இல்ல.
இது வந்து சான்வி சாண்ட்ராவோட கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு பண்ண தோசை. அவங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க பண்ண தோசை இது. இது வந்து செஃப்போட தோசை. இது வந்து ஆலியாவோட ஹார்ட்டுன்னு பண்ண தோசை. அது ஏதோ ஒரு ஷேப்ல வந்துடுச்சு.
மேங்கோ.
இதுதான் இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்களும் சுட்ட தோசை. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட தோசை ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ்.
இதுல யாரோட தோசை நல்லா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நான் அதை என் வாயால் சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா நம்மளோட ஏஜுக்கு நம்ம நல்லா தான் பண்ணுவோம். பசங்க இந்த அளவுக்கு பண்ணதே பெரிய விஷயம். அந்த வடிவேல் சார் ஒரு மூவில சொல்லுவாங்களா, மெல்லீசா மாவை ஊத்தி அது மேல கேரட்டை போட்டு மிளகா துடிய மலர்ச்சாரல் மாதிரி தூவி பண்ணணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியே நினைச்சு நான் பண்ண தோசை தான். ஆஹ் இந்த தோசை. இந்த தோசை என்னன்னா, வடிவேல் சார் சொன்ன பிறகு அந்த சப்ளையர் சொல்லுவாங்களா, சாருக்கு ஒரு ஊத்தாப்பம், அந்த மாதிரி பண்ண தோசை இந்த தோசை. ஆஹ் இந்த தோசை அவங்க பண்ண சொங்கி தோசை, இவங்க பண்ணது மங்கி தோசை. ஓகே, இதெல்லாம் சும்மா ஃபன்னு. பசங்க நல்லாவே பண்ணிருக்காங்க. அவங்களோட ஏஜுக்கு மாவு ஊத்த வராதுன்னே நினைச்சேன், பார்த்தா மாவெல்லாம் ஊத்தி நல்லா பர்ஃபெக்டா பண்ணிருக்காங்க. பசங்களுக்கு ஒரு கிளாப் கொடுக்கலாம், சாரி பசங்களுக்கு ஒரு கிளாப் கொடுக்கலாம். அவங்க நல்லாவே தோசை பண்ணிருக்காங்க. ஏன்னா நான் சின்ன வயசுல என்கிட்ட ஊத்த சொல்லியிருந்தா நான் கையெல்லாம் நடுங்கி பயந்து பயந்து தான் அந்த தோசையை ஊத்திருப்பேன். பரவாயில்ல, இவங்களுக்கு கொஞ்சம் டேலண்டும் கொஞ்சம் தைரியமும் இருக்கு. அதுக்காக நெக்ஸ்ட் டைம் மம்மி இல்லாத டைம்ல போய் தோசைக்கல் ஊத்துறேன், தோசை தோசையை ஊத்துறேன்னு சொல்லிட்டு தோசைக்கல்ல பத்த வச்சுட்டு இருக்காதீங்க, சரிங்களா? எப்பவுமே நீங்க வளர்ற வரைக்கும் பக்கத்துல உங்க மம்மியோ இல்ல பெரியவங்களோ இருந்தா மட்டும்தான் கிச்சன்ல போய் வேலை பார்க்கணும். எல்லா டைம் எல்லாம் போகக்கூடாது. ஓகே, சரி, வளவளன்னு பேசுறதை நிப்பாட்டிட்டு ஒவ்வொருத்தவங்களோட தோசையை நம்ம இப்ப ஷேர் பண்ணி டேஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் வந்து ஆலியாவோட தோசை கொஞ்சம் எனக்கு இரு இரு ஆலியாவோட தோசை கொஞ்சம் சாமி சாண்ட்ராக்கு, அப்புறமா ஆலியாவோட தோசை ஆலியாவோட ஷேர் பண்ணிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் என்னோட தோசை நான்
சாமியோட தோசை ஃபர்ஸ்ட் ஆலியா கொஞ்சம், சாமியோட தோசை கொஞ்சம் பெரியம்மாவுக்கு கொஞ்சம், சாமியோட தோசை ஆல்ஃபியாக்காவுக்கு கொஞ்சம், அப்புறம் ஆல்ஃபியாக்காவோட தோசை ஆல்ஃபியாக்காவோட தோசை சீஸ் என்னோட பீஸா தோசை கொஞ்சம் ஆலியாவுக்கு, அப்புறமா சாமி சாண்ட்ராவுக்கு. சாமி சாண்ட்ரா எல்லாத்தையும் சாப்பிடுவோம் சரியா? இந்த வாட்டி டாஸ்க்ல சாமி சாண்ட்ரா எல்லாம் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு காலி பண்ணுவாங்க. ஓகே? ம் ஆலியா ஆலியாவுக்கு ஆல்ஃபியாவுக்கு கொஞ்சம் அப்படி எல்லாருக்குமே வச்சுட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? எல்லாரும் கேமராவை யாரும் பார்க்கல, எல்லாரோட வியூவும் பிளேட்ல இருக்கு, எப்படா சாப்பிட சொல்லுவாங்கன்னு. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஆலியாவோட சாப்பிடலாம். இதான் ஆலியாவோட தோசை. ஆலியாவோட தோசை எடு. இந்த இருக்கு ஆலியாவோட தோசை.
என்னோடது எப்படி நான் சாப்பிடுவேன்?
கொஞ்சமா கட் பண்ணி சாப்பிட்டுக்கோ. இந்த வச்சுக்கோ. சரி, ஃபர்ஸ்ட் இரு இரு ஃபர்ஸ்ட் வந்து ஆலியாவோட தோசைய நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? தோசை ஊத்தும் போதே சொன்ன கதை தான். கெச்சப்ப நிறைய ஊத்திட்டாங்கல்ல, பரவாயில்ல, நல்லாதான் இருக்கு.
ம் நல்லா தான் இருக்கு.
அவங்க சொன்ன மாதிரியே நல்லா கட்டியா ஊத்துனாதான் சாஃப்டா வரும்னு சொன்னாங்க. அதே மாதிரி சாஃப்டா தான் இருக்குது. செகண்ட் யாரோட தோசை?
சாமியோடது.
ம் செகண்ட் சாமி. சாமி உன்னோட தோசை நீ சாப்பிடுவோம். ம் செகண்ட் சாமி சாண்டோட தோசை. அவங்க வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க எனக்கு டாப்பிங்ஸ் எல்லாம் அவ்வளோ பிடிக்காதுன்னு சொல்லிட்டு லிமிட்டடா தான் போட்டாங்க. சாப்பிடுவாங்க.
எனக்கு டாப்பிங்ஸே கிடைக்கல.
எனக்கு எடுத்த பீஸ்ல எதுவுமே இல்லை, எல்லாமே சென்டர்ல இருந்தனால அவங்களுக்கே ஆயிடுச்சு. அவங்க டொமேட்டோவும் கேரட்டும் மட்டும்தான் போட்டாங்க, சிக்கன் கொஞ்சமாக தான் போட்டாங்க. அது என் வாயில கடிக்கிறதுக்கு கிடைக்கவே இல்லை. சரி ஓகே, அவங்களும் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
நெக்ஸ்ட் ஆல்ஃபியா.
நெக்ஸ்ட் நம்ம வந்து ஆல்ஃபியானாவோட தோசையை டேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்படியே ஒரு வாயிலே போட்டுக்கலாம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மம்மி.
ஓகே, நல்லா தான் இருக்கு. எனக்கு ஒரே ஒரு கேப்சிகம் பீஸ் போயிடுச்சு, அது கொஞ்சம் பாயில் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா டக்குன்னு நம்ம எடுத்துட்டனால பாயில் ஆகலை. இருந்தாலும் ஓகே, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. நான் பண்ண பீஸா தோசையை சாப்பிடலாம். பார்த்தாலே டெம்ட் ஏறுது. நான் ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா கறி தோசை பண்ணலான்னு தான் பிளான் போட்டேன். அப்புறமா இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் பார்த்த உடனே சரி நம்மளும் பீஸா ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு பீஸாவை ட்ரை பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் ம் பீஸா பீஸா சாப்பிட்ற மாதிரியே இருக்கு தானே? உண்மையிலே பீஸா சாப்பிட்ற மாதிரியே நல்லா டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் சும்மா சொல்லலைங்க, பாத்தீங்களா பீஸா மாதிரியே இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கும் பீஸா மாதிரியே இருக்கு, நல்லா இருக்குல்ல?
அந்த வெஜிடபிள்ஸ் நல்லா
வெஜிடபிள்ஸும் சாப்பிடணும், நல்லா இருக்கா? வெஜிடபிள்ஸ் போட்டது நல்லா இல்லைன்னு சொல்றோம்.
ஓகே, அப்ப நீங்களே சொல்லுங்க யார் பண்ணது நல்லா இருக்கு, நீங்களே சொல்லுங்க.
First rank, second rank, third rank, fourth rank.
அவங்க அப்படி ஃபோர்த் கொடுத்துட்டாங்க. நீங்க சொல்லுங்க.
First rank உங்களுக்கு, செகண்ட் ரேங்க், தேர்ட் ரேங்க், அதே மாதிரி ஃபோர்த் ரேங்க்.
யாருக்கு? ம் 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 நான் சொல்லட்டுமா? நான் சாண்ட்விக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பேன்.
எதுக்கு?
ஏன்னா உன்னோட ஏஜுக்கு நீ வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ண, இவளும் அவளோட ஏஜுக்கு ஓகே கொஞ்சம் பண்ண. ஆனா பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் அவங்க ட்ரை பண்ணாங்க. அதுவும் இல்லாம நான் ஃபர்ஸ்ட் அவங்க ஊத்தும்போது என்ன நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு வராது, பயந்து பயந்து ஏதாவது ஷேக் பண்ணி கொஞ்சம் சொதப்பிடுன்னு பார்த்தா எனக்கு ஷாக் ஆகுற மாதிரி பாப்பா சூப்பராகவே ஊத்துனாங்க. நல்ல ஷேப்பா அவங்களுக்கு ரவுண்டுன்னு சொன்னாங்க, அதே மாதிரி ரவுண்டு ஷேப்ல ஊத்துனாங்க. அப்புறமா ஃபர்ஸ்ட் டைமா ஒரு தோசை கல்லு மேல இன்கிரீடியன்ஸை போடுறாங்க, கை ஒன்றும் ஷேக் ஆகாம அவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு நல்லா நீட்டா பண்ணாங்க. அதனால சாமி சாண்ட்ராவுக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். செகண்ட் வந்து ஆலியாவை சொல்லுவேன். ஏன்னா நானே அவகிட்ட சொல்றேன், குண்டா ஊத்தாதான் நல்லா வராது, வேகாது. நான் சொன்னா குண்டா ஊத்துனாதான் மம்மி சாஃப்டா இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்க சாப்பிடும்போது சாஃப்டாவும் இருந்துச்சு, அவங்க மேல போட்ட கெச்சப் எல்லாம் நல்லாவே இருந்துச்சு. அதனால நான் வந்து செகண்ட் வந்து ஆலியாவுக்கு கொடுப்பேன்.
வேணும்னா இதுலயே டச் பண்ணி பாரு.
அவங்க சாஃப்டா தான் இருக்குது. அப்புறமா தேர்ட் வந்து ஆல்ஃபியானா கொடுப்பேன். ஏன்னா ரெண்டு பசங்களை விட அவங்க கொஞ்சம் மூத்தவங்க. அப்ப அவங்க வயசுக்கு அவங்க அது பண்றதுல ஓகே நல்லது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடி அவங்க டொமேட்டோ கெச்சப் வச்சு தோசை ஊத்திருக்காங்க. அப்புறமா இடைக்கு இடையில முறையில வந்து நான் அவகிட்ட சொல்லுவேன், தோசை எல்லாம் கொஞ்சம் டேர்ன் பண்ணி போடுன்னு சொல்லும்போது தோசை எல்லாம் நல்லா டேர்ன் பண்ணி போட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கையெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால அவங்க நல்லா பண்ணாங்க. அதனால என்னோட கருத்து Sammy Sandra first, Aliana second, third Alfiana, fourth நான். ஏன்னா என் நம்ம வயசுக்கு நம்ம பண்றது ஒரு அசால்ட். ஏன்னா உனக்கே தெரியும் தானே மம்மி லாக்டவுன் பீரியட் எவ்வளோ பீஸா பண்ணி கொடுப்பேன். நாங்க எல்லாம் ஒரு பீஸா கடை வச்சிருந்தா பிச்சுக்கிட்டு போகும். அந்த அளவுக்கு நான் வந்து பீஸா எல்லாம் ஒன்ஸ் அப்பான் டைம்ல நல்லா பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு சாப்பிடறதுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. அதனால
லாக்டவுன்ல எனக்கும் செஞ்சு தரேன்.
ஆமா, லாக்டவுனா இனி அடுத்து எப்போ லாக்டவுன் விழுன்னு தெரியாது. கடவுள் புண்ணியத்துல எந்த ஒரு நோயும் வைரஸும் வராம நல்லபடியா போகணும். உனக்கு பீஸா தானே இடையில ஒரு வாட்டி மம்மி உங்களுக்கு டென் டேஸ் லீவ் வருதுல்ல, அதுல ஒரு வாட்டி நான் பண்ணி கொடுக்குறேன், ஓகேவா?
டென் டேஸ் இல்ல, fifteen days.
Fifteen days.
அத வேற ஞாபகப்படுத்தாதீங்கடி, என் நெஞ்செல்லாம் பக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது.
அங்க ஐஸ்கிரீம் இருக்குல்ல, ஐஸ்கிரீம் இங்கே செஞ்சு தாங்க.
சரி, நீங்க ஃபிஃப்டீன் டேஸ் இருப்பீங்களா? இதே மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் ஃபிஃப்டீன் டேட்ஸ் ஒவ்வொரு ஒரு இன்க்ரீடியன்ஸை நீங்களே வச்சு கத்துக்கோங்க. அப்பதான் நீங்க வளர்ந்த பிறகு மம்மி வந்து ஒரு வேலையும் பண்ணாம இருப்பீங்க. எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணி கொடுப்பீங்க தானே? என்னடி ஊனு ஒரு ஒருத்திங்க கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சரி சரி.
ஓகே, இன்னைக்கு நாங்க பண்ண தோசை அல்டிமேட்டா வந்துச்சு. நான் எதுக்கு இதை கொஞ்சம் வச்சிருக்கேன்னா, நாங்க கேம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் ஆற அமர, ஏன்னா வீடியோ முன்னாடி கொஞ்சம் டீசெண்டா தானே சாப்பிடணும். அதனால கேமரா ஆஃப் பண்ணிட்டு நாங்க ஃபுல் கட் கட் ஃபுல் கட்டா சாப்பிட போறோம். இன்னும் கொஞ்சம் மாவும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸும் இருக்குது, அதை வச்சு இன்னும் கொஞ்சம் கூட நம்ம போட்டு ஒரு நல்ல ஒரு பீஸா டைப்ல நம்ம வந்து தோசை ஊத்தி சாப்பிடலாம். ஒரு கேம் மூலியமா பசங்களுக்கு குக்கிங் ஸ்கில்லையே வளர்த்துக்கிறதுல நான் கொஞ்சம் பெருமைப்படுகிறேன். ஏன்னா வளர்ந்த பிறகு எங்க மம்மி எங்களுக்கு சின்ன வயசுல சமைக்க கொத்து கத்தே கொடுக்கலன்னு சொல்ல மாட்டாங்கல்ல. பண்ணுவீங்களாடி? இந்த வயசுல இன்ட்ரெஸ்டா பண்ணுவீங்க. வளர்ந்த பிறகு மம்மிக்கு ஒரு சுடு தண்ணி வச்சு தான் கேட்டா கூட சுடு தண்ணி வச்சு தர மாட்டீங்க தானே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்களோட கேமை நாங்க ஃபினிஷ் பண்ணி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு யாருமே வந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பசங்க எல்லாம் ஈகரா வெயிட்டிங்ல இருக்காங்க. நாங்க சாப்பிடணும் மம்மி, கேமரா ஆஃப் பண்ணுங்க, கேமரா ஆஃப் பண்ணுங்கன்னு. ஓகே, நாங்க இதோட முடிச்சு மறக்காம
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் சா ஃபேமிலி. டாடா, பாய் பாய்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
வாவ்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.